உரையாற்றியவர்கள்லாம் சொன்னது போல இன்றைக்கு பல முன்னெடுப்புகள் அந்த முன்னெடுப்புகள் என்று வரும்போது நாம் மறந்து விடாமல் இருக்க வேண்டிய நம்பர்ஸ் ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவன் ஒன் ஜீரோ நைன் எயிட் எங்களுடைய செக்ரட்டரி மேடம் சொன்னதுனால குழந்தைகளுக்கு தானா ஏன் ஆசிரியர்களுக்கு இல்லையா என்று சொல்லும்போது சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக ஒன் எயிட் ஒன் இப்படி பல்வேறு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் பல நேரங்களே எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும் குறிப்பாக என்எஸ்எஸ் மூலமாக பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது இருபத்தி மூன்று கேம்ப்ஸ் நம்ம நடத்தியிருக்கிறோம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வை வழங்கியிருக்கின்றோம் எட்டாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ஆசிரியர்களுக்கு அந்த விழிப்புணர்வை நாம் வழங்கியிருக்கின்றோம் இது மட்டும் போதுமா என்று சொன்னால் இது ஸ்ப்ரெட் ஆக வேண்டும் அனைவரும் இதை கொண்டு செல்ல வேண்டும் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசு கீழே இருந்தாலே அது குழந்தைகள் தான் என்பது யுனைடெட் நேஷன்ஸே அதை சொல்லியிருக்கிறாங்க ஆக பதினெட்டு வயது கீழே நடைபெறுகின்ற எந்த குற்றமாக இருந்தாலும் சரி மாணவர்களுக்கு மாணவர்களாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது அந்த பிள்ளைகள் மீது பெரியவர்கள் மூலமாக வருகின்ற ஒரு ஹராஸ்மெண்ட் இருந்தாலும் சரி ஆக அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கடமை நம் அனைவருக்குமே இருக்கின்றது த லிபர்ட்டி ஆஃப் மென் விமன் அண்ட் சைல்டு என்கின்ற எங்கர் சார் எழுதிய புத்தகத்தில் வந்து நமக்கான உரிமையை நம்ம பெரியவங்க பேசுகிறோம் பார்த்திங்கன்னா அதேமாதிரி குழந்தைங்களுக்குன்னு தனியாக உரிமை இருக்கின்றது அதை நாம் உணர வேண்டும் அவர்களுக்குன்னு தனியாக சுதந்திரம் இருக்கின்றது இன்றைக்கி இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கான டேவாக நம்ம இன்றைக்கி கொண்டாடும் இன்றைக்கி உறுதிமொழியை நம்ம ஏற்றுக்கிறோம் ஜஸ்டிஸை பற்றி நம்ம பேசுகிறோம் அதுக்கின்ற ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுகிறோம் லிபர்ட்டியை பற்றி பேசுகிறோம் ஃபெட்டர்னிட்டியை பற்றி பேசுகிறோம் இதெல்லாம் கலந்து தான் நாம் இந்தியர்கள் என்று நாம் சொல்லுகின்றோம் என்று வரும் பொழுது இது எங்கேருந்து நம்ம கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகளிடமிருந்து அதை நாம் விதைக்க வேண்டும் ஆனால் தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அந்த உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல பள்ளியாக இருந்தாலும் சரி அது நிறுவனங்கள் பொது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி கல்லூரிகளாக இருந்தாலும் சரி இதை எடுத்து பேசுங்க இதை பற்றி அதில் இருக்கின்ற சட்டங்களை பற்றி பேசுங்கள் அது என்ன சொல்ல வருகிறது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு போட்டிகளாக வைங்க முதல்ல அந்த குழந்தைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சமுதாயத்தை புதியது ஒரு சமுதாயத்தை நாம் எப்படி விழிப்புணர்வோடு படைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இன்றைக்கி அந்த ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இன்றைக்கி நம்ம செய்திருக்கின்றோம் இது நம்முடைய குழந்தைகளுக்கு ஹராஸ்மெண்ட் என்று வரும் பொழுது பாலியல் தொந்தரவு மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு எந்த விஷயத்திற்காக நம்மால் அந்த பிள்ளை பயந்தாலும் கூட அது ஹராஸ்மெண்ட் தான் ஆக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு கருத்தாளர்கள்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் குறிப்பாக நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த சைல்டு அப்யூஸ்க்கான அந்த விழிப்புணர்வை மக்களும் கொண்டு செல்கின்ற பணியை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும் பல்வேறு காரணத்தை இன்னைக்கு கண்ணப்பன் சார் சொல்லியிருக்கிறாரு அது வந்து இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தொன்போதாக அது மாற்றப்பட்டிருக்குது என்று சொன்னாலும் நான் கண்ணப்பன் சார் சொல்லிட்டேன் நாம் சொன்ன தேதியை நாமளே மாற்றக்கூடாது இனி வருங்காலத்தில் அது கேலண்டரில் இந்த பதினேழு நவம்பர் பதினேழு டு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து இதற்கான ஒரு காலங்களாக நாம் ஒதுக்கிட வேண்டும் அது சார்ந்த அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட்ஸ் நம்ம நம்ம மாற்றி வச்சுக்கலாம் நம்ம ஏன்னா இது நீட் ஆஃப் தவராக இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் ஒரு செய்தி வரும்பொழுது பிள்ளைங்க பெற்றது பொம்பளை பிள்ளைன்றும் கிடையாது பசங்களுக்கும் பெண்களுக்கு நிகரான அந்த கொடுமை நடைபெறுகின்றது என்று பல ஆய்வுகள் சொல்லுகின்றது ஆக நம்முடைய பசங்களுக்கும் சரி பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கும் சரி இது நிகழாத வண்ணம் யாரும் ஒரு செய்தியை பார்த்து பயந்துடாத வண்ணம் செய்தி என்பது நம்மளை பயமுத்துறதுக்காக வருவதாக நாம் நினைத்து விடக்கூடாது நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதற்காக வருகின்றது என்பதை உணர்கின்ற விதத்தில் நாமும் உடனடியாக அதை ஆக்ட் பண்ண வேண்டும் நாம அந்த விதத்தில் தான் இன்றைக்கி நம்முடைய ப்ரமிசஸில் யார் உள்ளே வரணும் யார் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு தனியாக நாம் வந்து ஒரு கைடே கொடுத்துட்டோம் நம்ம சிஓ சிஓசும்னா அதை வலியுறுத்திருக்கின்றோம் நமக்காக கருத்தை சொல்ல வரக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்க வேண்டும் அதை நாம் எப்படியெல்லாம் நம்ம வந்து ஸ்கூட்டினைஸ் பண்ண வேண்டும் என்று ஒரு தனியாக பண்ண விதிமுறையாக நம்ம வழங்கிட்டு வந்தோம் நம்ப ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் உங்களுடைய ஸ்கூலில் உங்களுடைய அசம்பிளி டயத்தில் இங்கே என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுகிறோ அதை உள்வாங்கிக் கொண்டு அந்த பகுதிகளுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் இருக்க கருத்தை அப்படியே நீங்கள் ரிப்பீட் அவ்வளோ இதில் நீங்கள் என்ன கருத்தை உள்வாங்களோ அதை உங்கள் ஸ்டைலில் ஒரு அசம்பிளி பொழுது எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து சொல்லுங்கள் இன்றைக்கு சிட்டு புது ஊஞ்சில் போன்ற ஒரு புத்தகங்களை இதழ்களை இன்றைக்கி நாம் வந்து கொடுத்துட்ருக்குறோம் நம்ம தமிழ்நாடு முழுந்த பிள்ளைங்களுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கிறோம் அந்த பிள்ளைகளுடைய திறமைகளை உள்வாங்கிறோம் அப்படி சொல்லும்பொழுது இந்த கருத்துக்கள் சார்ந்தோம் நீங்கள் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் இருக்க வேண்டும் குறிப்பாக இன்றைக்கி வந்து பெரியார் பிஞ்சு அப்படின்னு ஒரு இதழ் இருக்கின்றது அதில் அந்த கோமாளி மாமா அப்படிங்கிற ஒரு செய்தி கூட வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவன் அண்ட் ஒன் ஜீரோ நைன் எய்டு இந்த நம்பரை நீங்கள் மறந்துடக்கூடாது பிள்ளைகளுக்கு ஏற்ற ஒரு தப்பு என்ன வந்துச்சுன்னா பெற்றவங்க போய் சொல்கிறதுக்கு வந்து தயங்கக்கூடாது போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு பிரச்சனை நடந்துட்டு நம்ம சொன்னோம்னா நம்ம குடும்பமானம் போயிடுமோ நம்முடைய பிள்ளைகளை பற்றி சொல்லணும் பிள்ளைகளுடைய பெயரும் பிள்ளைகளோட புகைப்படம் வரக்கூடாது என்கின்ற ஆக்டே இருக்குது அதில் ஆனால் அதை கவலைப்படக்கூடாது என்று எடுத்து சொல்லுங்கள் நீங்கள் ஸோ இந்த மாதிரி வரும்போது அதில் சொல்கிற மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கு நோ கோ டெல் என்கின்ற இதை நீங்கள் சொல்லித்தர வேண்டும் ஆக இப்படிப்பட்ட பல இதழ்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பை எடுத்து சொல்கின்ற விதத்தில் இருக்கட்டும் அதையும் கொள்ளுங்கள் இதெல்லாம் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது முதல்ல நம்ம ஒரு நண்பர்களாக பிள்ளைகளிட்ட பேசுவோம் நம்முடைய நம்ம பிள்ளைகளை நாமளே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறேன்னு சொன்னீங்க அந்த குழந்தைங்க வந்து பேசுறதுக்கே பயப்படுவாங்க அப்ரோச்சிக்காக பயப்படுவாங்க அதனால தான் மாணவர் மனசு பெற்றி அடுக்கிறவங்களாம் பிள்ளைகளே நீங்கள் பயப்படுவாங்க மனசில் ஏதாச்சும் என்ன தூண்டுது சொன்னால் மாணவர் மனசு பற்றி எழுதி போடுங்கள் என்று சொல்லும்பொழுது நான் பல நேரங்களில் ஆய்வு பணிக்கு செல்லும்போது நான் போடுற டீஷர்ட் பள்ளிக்கல்வித்துறை ஷர்ட்டில் வந்து பின்னாடி ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவனுக்கு அந்த நம்பரை போட்டுட்டு தான் நான் போகிறேன் என்று சொன்னேன் ஏதாச்சும் ஒரு விதத்தை அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதனால் தான் நான் போகும்போது பல பள்ளிக்கூடம் அந்த மாணவர் மனசு பற்றி திறந்து கமியமே நான் உடனே திறந்துக்கட நிறையா பேப்பர்ஸ் இருக்கும் அதனால் அந்த குழந்தைங்களோட ஒப்பீனியன்ஸ் இருக்கும் அதில் அந்த குழந்தைங்கள் தங்களுடைய மொழியில் தான் எழுதியிருப்பாங்க இந்த டீச்சரை வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க இந்த டீச்சரை வந்து என்னை திட்டினாங்க இந்த ஃப்ரெண்டு என்னை திட்டினா என் பக்கத்தில் இருக்கிற தோழன் இப்படி நடந்துக்கிட்டான்னு அதில் இருக்கும் அது எழுதி இருக்கும்போது அதை எடுத்து அந்த குழந்தைகள் யாராக சில பேர் குழந்தைங்க பேர் எழுதுறாங்க சில பேர் அந்த குழந்தைங்க பேர் எழுத மாட்டேங்குது எழுதாட்டியும் பரவாயில்ல அதே நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அந்த அசம்பில நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கள் நம்ம ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது நடந்தது என்று சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேணாம் நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற தைரியத்தை கொடுங்கள் அட்லீஸ்ட் அந்த எழுதி போட்ட அந்த குழந்தைங்களுக்கும் அதை உணரட்டும் அப்போ நம்ம எழுதுறதுக்கு நமக்காக இந்த நம்மளுடைய ஹெச்எம் நம்ம அதை அட்ரஸ் பண்ணிருக்கிறாங்க இனிமேல் நம்ம தெம்பாக இருக்கலாம் நம்ம தைரியமாக இருக்கலாம் நம்மளுடைய கருத்துக்களை நம்ம வந்து சுதந்திரமாக எடுத்து சொல்லலாம் என்கிற எண்ணத்தை முதல்ல அந்த பிள்ளைகளுக்கு நம்ம விதைக்க வேண்டும் இதெல்லாம் செஞ்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப்போடு அவங்கள்ட்ட தனியாக டீச்சர் அவங்கள்ட்ட தனியாக பேசணும் டீச்சர் இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது டீச்சர் நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படி நீங்கள் சொல்கிறதுக்கு அளவுக்கு கிடைக்கும் அது அந்த தைரியத்தை முதலில் அந்த பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு முதல் படியாக அது இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் அப்படி வரும்போது தான் இந்த கருத்தாளர்கள் சொல்கின்ற அந்த கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நாமும் அதிகப்படியான அந்த பிள்ளைகளை பாதுகாக்கின்ற விதத்துக்கு இந்த குட் டச் பேட் டச்னா என்னன்ற சொல்கிறேன் பார்த்தீங்களா இதெல்லாம் அங்கே தான் தொடங்க வேண்டும் அந்த குழந்தைங்க பயப்படக்கூடாது நான் கூட நம்முடைய செக்ரட்டரி மேடம் சொல்லியிருக்கேன் நான் நம்ம நிறையா கைடு கொடுக்குறோம் நிறையா வந்து இப்போ பிள்ளைகளுக்கான பல விழிப்புணர்கள் கூட்டத்தை நடத்துகிறோம் டீச்சர்ஸ் பேசுகிறோம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சிறார்களுக்கான அந்த திரைப்படம் நம்ம நம்ம திரையிடும் பொழுது நாம் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகளை விழிப்புணர்வு சார்ந்த ஒரு கார்ட்டூன்களாக அந்த படத்தில் வெறும் குழந்தைகளுக்கான படம் மட்டுமல்ல இந்த விழிப்புணர்வுக்கான அந்த படத்தையும் அதில் நாம் தருகின்ற அளவுக்கு நாம் அதை நம்ம தயாரித்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் மிக விரைவாக நம்முடைய முதலமைச்சருடைய அந்த ஆலோசனை பெற்று ஒரு காம்படிஷன் மாதிரி ஓப்பன் காம்படிஷன் மாதிரி யாரையெல்லாம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அது யாராக இருந்தாலும் சரி அது இருக்கின்ற ப்ரொஃபஷனல் டைரக்டர்ஸாக இருந்தாலும் சரி விஸ்காம் பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களாக இருந்தும் சரி எங்களுடைய கருத்து இது சார்ந்த கருத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் ஒன்று ரெடி பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்ல போகிறோம் நாங்கள் மிக விரைவாக அதுக்கான அறிவிப்பு வரும்போது தமிழ்நாடு வந்து பல்வேறு கருத்துக்கள் சார்ந்த அந்த திரைப்படங்கள் வரும் பொழுது அந்த ஷார்ட் ஃபில்மும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நம்முடைய சிராத்திரை பற்றி சேர்ந்து அதை நாம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நான் சொல்லியிருக்கின்றது மிக விரைவாக அதற்கான ஒரு அறிவிப்பும் வரும் அதில் கலந்து கொள்கின்ற இளைய சமுதாயம் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது பத்திரிக்கை செய்தி மூலமாக அவர்கள் என்ன உள்வாங்கியிருக்கிறார்கள் அதை எப்படி நம்ம ஒரு திரைப்படமாக கொடுக்கலாம் அந்த திரைப்படத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தலாம் என்று வரும் பொழுது நீங்கள் கருத்துக்களை சொல்லும்போது அடிஷ்னல் சப்போர்ட்டாக இது உள்ளபடியே உங்களுடைய கருத்தை தான் இது ஒரு நல்ல ஒரு செயலும் அது அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தொடர்ந்து இங்கே எங்களுடைய டைரக்டர் எங்களுடைய செக்ரட்டரி மேடம் தான் சொன்னது போல் இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு மூலமும் இது போன்ற விழிப்புணர்வு அங்கே இருக்கின்ற காவல்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாகவும் ஒரு என்ஜிஓஸ் மூலமாகவும் அல்லது இந்த குழந்தைகள் ப்ரொடெக்ஷன் சார்ந்திருக்கின்ற அந்த அமைப்பில் பணியாற்றியவர்கள் யாராக இருந்தால் இவர்கள் மூலமாக நல்ல கருத்துக்கள் வழங்கப்படும் அந்த கருத்துக்களை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நீங்கள் அது பெற்றுக்கொண்டு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி நாம் அறிவுரை சொல்லுவோமோ எப்படி அவளை பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாம் அந்த உணர்ச்சியோடு நாம் செயல்படுவோமோ அது போன்ற உணர்வோடு நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து தருவோம் வேறு அண்ணா சொன்னது போல பிள்ளைகளை பார்க்கும்போது நான் எதிர்காலத்தை பார்ப்பதாக உணர்கிறேன் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் செம்மையான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகள் குழந்தைகளுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்ற அளவிற்கு நம்மளுடைய செயல்பாடும் அமைந்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்